Varahi Sagayam YouTube channel வழங்கும் வஸ்ய வாராகி ஸ்தோத்திரம். வசிய வாராகி வசியம் செய்ய அவளது ருஷ்யாதிநியாச, கரண்யாச, ஹிருதயாதிநியாச, தியானம், மூலமந்திரம் மற்றும் ஸ்தோத்திரத்தை உங்கள் குருமார்களிடம் இருந்து பெற்று மேலே சொல்லப்பட்டவைகளை முறை அறிந்து செய்வதினால் நீங்கள் உங்களை சுற்றி உள்ள அனைவரையும் மற்றும் வேண்டும் அனைத்து காரியங்களையும் நேசத்திற்குரிய ஆசைகள், மகத்தான ஆடம்பரமான அதீத செல்வங்கள், நல்ல ஆரோக்கியம், கல்வி, புகழ், குடும்பம் மற்றும் மகிழ்ச்சியையும் அளிப்பது மட்டும் அல்லாமல் சரியான நேரத்தில் நாட்டில், நகரத்தில், ஊரில் உங்களை எஜமானராகவும் அழகானவராகவும் மாற்றுவாள் தெய்வீகத்தாய் வசியவாராகி தேவி. ஸ்ரீ வஸ்ய வாராகி ஸ்தோத்திரம். அஸ்வரூடே ரக்தவர்ணே ஸ்மித சௌமிய முகாம்புஜே ராஜ்யஸ்திரீ சர்வ ஜந்தூனாம் வசீகரண நாயிகே. சேனையின் தளபதியும் குதிரைப்படையின் தலைவியும் அஸ்வாரூடா தேவிக்கு எங்கள் நமஸ்காரங்கள். வசியவாராகியானவள் மிகவும் அழகான மற்றும் மகிழ்ச்சியான தாமரை மலர் போன்ற தோற்றத்துடன் சிகப்பு நிறத்தில் சிகப்பு நிற குதிரையில் சவாரி செய்யும் பொழுது மயக்கும் அழகு ராஜவம்சத்தோர் மற்றும் பெண்கள், ஆண்கள், விலங்குகள், பறவைகள் மற்றும் பிற உயிர் இனங்களுக்கு அவளே அதிகாரி. மற்றவர்களை தன் பக்கம் வசியப்படுத்துவதில், ஈர்ப்பதில் ஈடு இணையற்ற திறன் கொண்டவள். எதையும் மற்றும் அனைவரையும் ஈர்ப்பதில் அவளே லோக நாயகி ஆனவள். வசீகரண காரியார்த்த புராதேவேன நிர்மிதம் தஸ்மாத் வஸ்ய வாராகி சர்வன்மே வசமானய. வசிய வாராகியை வசியம் செய்ய பழைய காலத்தில் தேவர்களும் உயர் வானவர்களும் முழுமையான அனைத்து அம்சங்களிலும் வசிய ஈர்க்கும் சக்திக்காக எந்த தடங்களும் எதிர்க்க முடியாததுமாக சொல்லப்பட்ட வசிய ஸ்தோத்திரம் ஆனது எல்லா மனிதர்களையும் எல்லாவற்றையும் எங்கள் பக்கம் வசியவாராகி வசியம் செய்து தர வேண்டும். யதா ராஜ மகாக்ஞாம் வஸ்திரம் தானியம் மகாவசுகு மஹ்யம் ததாதி வாராகி யதா த்வம் வசமானய.
தெய்வீக அன்னையை சாந்தப்படுத்துகிறவர்கள் அல்லது வசியம் செய்பவர்களுக்கு தேவி செல்வங்களையும் ஆடை ஆபரணங்களையும் தானியங்கள், உயர் பதவி, சிறந்த அறிவு மற்றும் பெரிய அரசனுக்குரிய உடைமைகள், எல்லா இடங்களிலும் செழிப்பு, புகழ் ஆகியவற்றை அன்னை வசிய வாராகி எங்கள் பக்கம் வசமாக செய்யட்டும். அந்தர்மகிஷச்ச மானசி வியாபாரேஷு சுபாசுஷ யதா மாமேவம் ஸ்மரதி ததாவசியம் வசம் குரு. எவன் ஒருவன் உள்ளேயும் வெளியேயும் மற்றும் எந்த வேலை செய்யும் பொழுதும் பெரிய கூட்டத்தில் இருக்கும் பொழுதும் எவன் ஒருவன் திரும்ப திரும்ப பாராயணம் செய்கின்றானோ அல்லது நினைத்து தியானம் செய்கின்றானோ அவனுக்கு மற்றவர்களையும் நேசத்துக்குரிய பொருள்களையும் ஈர்த்து அவர்கள் கட்டுப்பாட்டில் வைப்பாள். சாமரம் தோலிகாம் சாத்திரம் ராஜா சின்னானி யச்சதி அபீஷ்டம் சம்பிரதோ ராஜ்யம் யதா தேவி வசம் குரு. தெய்வீக அன்னையின் அருளை பெற மந்திர ஜபம், ஆவரண பூஜைகள், அர்ச்சனை, மந்திர உச்சாடனங்கள், ஸ்தோத்திரங்கள் பாராயணம் செய்ய சௌரிகள், கருப்பு பூனைப்படை, அரசாங்க மரியாதைகள், ஊஞ்சல், உடைகள் வசதி, 7 நட்சத்திர ரிசார்ட், டிஜிட்டல் முறையில் பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கைக்கு அதீத செல்வம், புகழ், ஆடம்பர வாழ்க்கை தேவி வசிய வாராகி பெற்றுத் தருவாள். மன்மத ஸ்மரணாத் ராம ரதிர்யது மாயா சகா ஸ்ரீ ரத்னேஷு மகத் பிரேம ததா ஜனாய காமதே. தெய்வீக அன்னையை நினைத்து தியானிப்பவர்களுக்கும் ராம, லக்ஷ்மி, மன்மதன், அவரது மனைவி ரதி மற்றும் தெய்வீக தாயுடன் சேர்த்து பெண்கள், ஆண்கள் ஆகியவர்கள் வசியம் ஆவார்கள். மேலும் விலை மதிப்பற்ற கற்கள், நகைகள், அன்புக்கும் வணக்கத்துக்கும் உரியவராகவும் வலிமை மிக்கவராகவும் பிரபலமாகவும் அவர்களை சுற்றி ஓர் அன்பு நிறைந்த அவர்களுக்காக தியாகம் செய்யும் ஓர் ரசிகர் கூட்டமும் இருப்பார்கள். மிருகபாஷ்யா தய சர்வே மாம் திருஷ்டுவா பிரேமமோகிதஹ அனுகச்சதி மாம் ஏவ துவத் பிரசாதாத்யம் குரு. எல்லா விலங்குகளும் பறவைகளும் உங்களை கண்ட மாத்திரத்தில் அன்பிலும் கட்டுப்பாட்டிலும் அவைகள் மயங்கிய நிலையில் இருக்க வைக்கும் திறனை பெற்று இருக்கும் தெய்வீக அன்னகியாகிய தாங்கள் அருளை பொழிந்து செயல்படுத்தட்டும். அந்த நன்மைகளுக்கு எங்களையும் தகுதி உடையவர்களாக ஆக்குவீர்களாக. வசீகரணகாரார்த்த யத்ர யத்ர பிரயஞ்சதி சம்மோகனார்த்த வாதித்வா தத்காரிய தத்ர கர்ஷய. எவன் ஒருவன் மற்றவர்களை தன் பக்கம் ஈர்க்கும் வசியம் பொருட்டும் மயக்கும் நோக்கத்துடன் செய்ய விரும்புகிறானோ அவர்கள் தெய்வீக அன்னையை அழைத்து அவர்கள் காரியங்களை அடைய விரும்பிய முடிவுகளை அடைய எந்தவிதமான தடங்களும் இல்லாமல் உதவிடுவாள். வசம் ஸ்தீதி சைவத்ர வஸ்ய காரியேஷு த்ரஸ்யதே ததா மாம் குரு வாராகி வஸ்ய காரிய பிரதர்ஷய. யார் ஒருவரை வசியம் செய்ய அல்லது கட்டுப்படுத்த விரும்பி அவர்களை கவர்வதில் ஈடுபடுபவன், மேலும் அவர் கவனம் வேறு எங்கும் செல்லாமல் அவர்களின் காரியத்தின் செயலில் எந்த தவறும் ஏற்படாமல் அவனது முயற்சி வெற்றி பெற தெய்வீகத்தாய் அருள் புரிவாள். வசீகரண பானாஸ்திரம் பக்திய பக்தி நிவாரணம் தஸ்மாத் வஸ்ய வாராகி ஜகத் சர்வம் வசம் குரு. மன்மதனின் அன்பை பொழிகிறாள். அதனால் ஆசை மற்றும் பேர் அழிவுகளில் இருந்தும் அவளுடைய நேர்மையான பக்தர்களின் அனைத்து துன்பங்களில் இருந்தும் விடுபடவும் தெய்வீக அன்னையை வாழ்த்தி சாந்தப்படுத்தி அவளால் முழு படைப்பையும் ஈர்க்கவும் வசியம் மயக்கவும் மிகவும் சக்தி வாய்ந்த திறன்களை தந்து வசமாக்க வேண்டுகிறோம். வசியஸ்தோத்திரம் இதம் தேவ்யா திரிசந்தியம் யப்படேன்னரஹ அபிஷ்டம் பிராப்னோயாத் வாக்தோ ராமம் ராஜம் யதாபி வா. இந்த வசிய ஸ்லோகத்தை படிக்கும் மனிதர்களுக்கு அவர்களது ஆசைகளை நிறைவேற்றுவார். அனைத்து நேசத்துக்குரிய ஆசைகள் மகத்தான ஆடம்பரமாக வாழ அதீதி செல்வம், ஆரோக்கியம், கல்வி, புகழ், குடும்பம், மகிழ்ச்சியை தருவாள். சரியான நேரத்தில் நாட்டின் எஜமானராகவும் அழகானவராகவும் மாற்றுவார் தெய்வீக அன்னை வசிய வாராகி தேவி. கர்வணசிகாயாம் வசிய வாராகி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ஸ்ரீ வசிய வாராகி ஸ்தோத்திரம். அஸ்வரூಢே ரக்தவர்ணே ஸ்மிதசௌம்யமுகாம்புஜே ராஜ்யஸ்ரீ சர்வஜந்தூனாம் வசீகரணநாயிகே வசீகரண கார்யார்த்த புர்ஹாதேன நிர்மிதம் தஸ்மாத் வஸ்ய வாராஹி சர்வன்மேவ சமானயா. யதா ராஜமஹாக்யாம் வஸ்திரம் தான்யம் மகாவசுஹ மஹ்யம் ததாதி வாராஹி யதாத்வம் வசமானய.
அந்தர்மகிஷ மானசி வியாபாரேஷு சுபாசுச்ச யதா மாமேவம் ஸ்மரதி ததாவசியம் வசம் குரு. சாமரம் தோலிகாம் சாத்ராம் ராஜா சின்னானி யச்சதி அபிஷ்டம் சம்பிரதோ ராஜ்யம் யதா தேவீம் வசம் குரு. மன்மதஸ்மரணாத் ராம ரதியது மாயா சஹ ஸ்ரீரத்னேஷு மகத் பிரேம ததா ஜனாய காமதே. மிருகபாஷ்ய தய சர்வே மாம் திருஷ்ட்வா பிரேம மோகிதः அனுகச்சதி மாம் ஏவ த்வத் பிரசாதாத்யம் குரு. வசீகரணகாரார்த்த யத்ர யத்ர பிரயுஞ்சதிஹ சம்மோகனார்த்தவாதித்வா தத்காரிய தத்ர கர்ஷய. வசந்தீதி சைவத்ர வஷ்யகார்யேஷு திரஷ்யதே ததா மாம் குரு வாராகி வஷ்யகாரிய பிரதர்ஷய. வசீகரணபாணாஸ்திரம் பக்திய பக்தி நிவாரணம் தஸ்மாத் தஸ்ய வாராகி ஜகத் சர்வம் வசம் குரு. பஸ்ய ஸ்தோத்திரம் இதம் தேவ்யா த்ரிசந்தியம் யப்பட்டேன்னரஹ அபீஷ்டம் பிராப்னோயாத் வாக்தோ ராமம் ராஜ்யம் யதாபி வா. இதி அதர்வணசிகாயாம் வஸ்ய வாராகி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.